நாம்.
செய்யர் நல்ல கணபதி பிள்ளையாரே குண நாவிலேழுதுஞ்சரஸ்வாதியே.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னம் தன்னம் தானே நானே நானே நன்னாம்.
செய்யர் அன்னை சரஸ்வதியானவளே தேவி ஆதரித்து வரம் தாரு மம்மா.
வீடியோவா லைவ் போடலையா? என்னங்க அது அது எங்கேயோ கட் பத்தமான டவர் பத்தாத
செய்யார் தன்னானே நானே நானே நன்னம் தன்னம் தானே நானே நானே நன்னாம்.
செய்யர் வாணி சரஸ்வதி கலைவாணியே தேவி நவில் வந்து நீயும் நடமாடம்மா.
பத்தமான டவர் இப்படி போட எச்சு வருமே, எச்சு வந்து மாட்டேங்குது.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னம் தன்னம் தானே நானே நானே நன்னாம்.
செய்யர் ஓதி வைத்த எந்தன் வாத்தியாரே ஐயா ஒரு நாளுமே உன்னை நான் மாறவேன்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னம் தன்னம் தானே நானே நானே நன்னாம்.
செய்யர் வலிக்க வைத்த எந்தன் சத்குருவே ஐயா பல நாளுமே உன்னை நான் மாறவேன்.
நல்லா
செய்யார் தன்னானே நானே நானே நன்னம் தன்னம் தானே நானே நானே நன்னாம்.
செய்யர் ஆடி வைத்த எந்தன் வாத்தியாரே சுவாமி அனுதினமு முன்னை நான் மாறவேன்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னம் தன்னம் தானே நானே நானே நன்னாம்.
ரெண்டாயிரத்தி ஐம்பத்தஞ்சு உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குது? டவர் தான் கிடைக்குது.
செய்யர் வெள்ளிங்கிரி ஐயா நாதனையே தேவா வேண்டுகிறோம் சாமி வேளையில்.
டவர் கிடைக்கிறது
செய்யார் தன்னானே நானே நானே நன்னம் தன்னம் தானே நானே நானே நன்னாம்.
செய்யர் மாரித்தாயே அம்மா மாகாளியே தேவி மனமிறங்கி வந்து குடியீரம்மா.
ஓ
செய்யார் தன்னானே நானே நானே நன்னம் தன்னம் தானே நானே நானே நன்னாம்.
செய்யறான மாலை அம்மா மாசாணியே தாயே அருகில் வந்து தாயே காத்திடம்மா.
அவனோட பட்ட கடையாச்சா போதும். எப்படி இப்படி அஞ்சாவது கொஞ்சம் கவர் ஆகும்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னம் தன்னம் தானே நானே நானே நன்னாம்.
ஆகாயம் பார்த்தா
செய்யறாவாரம்பு போலே கண்ணார்களே நீங்க காலுக்கு ஒரு முழந்தள்ளி நில்லு.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னம் தன்னம் தானே நானே நானே நன்னாம்.
செய்யர் தாளம்பு போலே தங்கை மாறே நீங்கள் தாளம் வீசகாமல் காலவையே.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னம் தன்னம் தானே நானே நானே நன்னாம்.
செய்யர் ஆடுதுவார் குமி அன்னம் போலே தாயே அலங்குதம்மா காலில் பொஞ்சாலங்கை.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னம் தன்னம் தானே நானே நானே நன்னாம்.
செய்யர் தன்னானே நானே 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 நன்னா ஒரு தன்னானே நானே நானே நன்னா.
அப்படியே செய்யார் தன்னானே நானே நான் அண்ணே நான் அண்ணே நான் அண்ணே நானே நன்னா ஓர் தன்னாம் தானா அண்ணே நானே நன்னாம்.
அப்படியே செய்யர் தண்டாவணி என்னும் கொண்டாடும் காவடிகள் அண்டம் எல்லாம் ஆட்டமே சகலரும் கொண்டாடிடும் கூட்டமே.
அப்படியே செய்யார் நாகூரு வீரா ஒய்யார கம்பீராமாய் நாவில் கூடியிருப்பாய் எனதப்பனே நற்கூறல் நீ தாருவாய்.
அப்படியே செய்யர் முருகனை கும்பிட்டு முறையிட்ட வேருக்கு முற்றிய வினை தேருமே உடல் தனில் பற்றிய வினியாருமே.
அப்படியே செய்யார் கந்தனை எண்ணிய சிந்தனை செய்வோர்க்கு காரியம் கைகூடுமே அவருடைய கருணை மனம் ஓங்குமே.
ஹே செய்யர் குமாரனை கும்பிட்டு கொண்டாடுவோருக்கு குறைகள் யாவும் தீருமே அவருடைய குடும்பம் தலை தோங்குமே.
அப்படியே செய்யர் ஆறுமுக வேலவனே பன்னிரண்டு கையோனே ஆதரிப்பாய் அப்பனே உன் பக்தர் என்னை காத்த அருள்வாய் மெய்யனே.
அப்படியே செய்யர் நாகூரு வீரா கொய்யார கம்பீரமாய் நாவில் கூடியிருப்பாய் சரஸ்வதி நற்கூறல் நீதாருவாய்.
அப்படியே செய்யார் ஏறாமலை ஏறி ஏழைதான் உனை பணிய காலால் நடந்து வந்தோம் எனதப்பனே கால் வரிதி தாருள்வாய்.
ஹே செய்யார் ஐயா வாழநீரே அன்பாய் வளர்ந்தவனே ஆறுமுகம் வேலவானே நையனே ஆதரிக்க வேணும் ஐயா.
அப்படியே செய்யார் எந்த அணை ரட்சிக்க ஏன் இன்னும் தாமாதம் சந்திரரே வருவாய் எனதப்பனே எப்போதும் காத்தாருள்வாய்.
ஹே செய்யர் ஏறா மாலை ஏறி ஏழை நான் உனை பணிய காலால் நடந்து வந்தோ என் ஐயனே கால் வலிதித்தாருள்வாய்.
அப்படியே செய்யார் மொட்டையடித்து கைதட்டி கிரி சுத்தி மோகன ராகம் பாடி பக்தர்கள் வருவோமே உன்னை தேடி.
ஹே செய்யர் சரவண பொய்கையிலே சண்முக நதிதனிலே உன்முகம் காண வந்தோம் என் ஐயனே உன்முகம் கண்டு கொண்டோம்.
அப்படியே செய்யார் மெய்யான கந்தனவன் மேற்கு வாசவேலனவன் மலையாளம் பார்வை கொண்டு எனதப்பனவன் வடிவேலன் காட்சி தந்தான்.
ஹே செய்யராடும் மயிலேறி ஏறியே வந்தென்னை ஆதாரிப்பாயப்பானே உன் பக்தன் என்னை காத்தாருள்வாய்மை என்னே.
அப்படியே செய்யார் சரவண பொய்கையிலே சண்முக நதிதனிலே உன்முகம் காண வந்தோம் எனதப்பனே உன்முகம் கண்டு கொண்டோம்.
அப்படியே செய்யர் மொட்டையடித்து கைதட்டி கிரி சுத்தி மோகன ராகம் பாடி சித்தர்களும் வருவோமே உன்னை தேடி.
அப்படியே செய்யார் தன்னானே நானே நான் அண்ணே நானே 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 நன்னா ஓர் தன்னாம் தானே நானே நன்னாம்.
ஏ செய்யர் சரவண பொய்கையிலே சண்முக நதிதனிலே உன்முகம் காண வந்தோம் நையனே உன்முகம் கண்டு கொண்டோம்.
அப்படியே செய்யார் தன்னா அண்ணே நான் அண்ணே நான் அண்ணே நான் அண்ணே நான் அண்ணே நானே நன்னாம் ஓர் தன்னாம் தானா அண்ணே நானே நன்னாம்.
ஹே செயர் வள்ளி வலதுபுறம் தெய்வானை இடதுபுறம் இருபுறமும் சூழ்ந்து வர என் ஐயனவன் வடிவேலன் காட்சி கொண்டான்.
அப்படியே. செய்யார் தன்னா அண்ணே நான் அண்ணே நான் அண்ணே நான் அண்ணே நான் அண்ணே நானே நன்னாம் ஓர் தன்னாம் தானா அண்ணே நானே நன்னாம்.
ஹே செய்யர் பழனி வடபுறம் அம்பாலாறு தெம்புறம் அம்மையிலேறி முருகன் வந்தார். என் ஐயனவன் மலையாளம் பார்வை கொண்டே.
அப்படியே. செய்யார் தன்னா அண்ணே நான் அண்ணே நான் அண்ணே நான் அண்ணே நான் அண்ணே நானே நன்னாம் ஓர் தன்னாம் தானா அண்ணே நானே நன்னாம்.
ஹே செய்யார் தன்னன்.